ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு 100வது வாவுபலி பொருட்காட்சி பற்றிய வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து கைவண்ண கலைகள், ஒவ்வொருத்தங்களோட கைவண்ண திறமைகளை வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. அதை தான் இந்த செக்ஷனில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களுடைய கைவண்ண திறமைகளையும் இது போல் நீங்கள் காண்பிக்கலாம். அடுத்த வருடம் வாவுபலி பொருட்காட்சி நடக்கும்போது உங்களோட பெயரை பதிவு செஞ்சு நீங்கள் இதில் பங்கு கொள்ளலாம். இந்த ஃபிஷ் எல்லாமே பார்வைக்காக தான் வச்சுருக்காங்க. இதை வாங்கிட்டு போகலாம் முடியாது. இது பொழுதுபோக்கிற்கான பகுதி. இங்கே வந்து சின்ன குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கான விளையாட்டுகள் இருக்கும். இப்போ ஒவ்வொன்றில் நம்ம ஏறணும்னா அதுக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு கட்டணம் கொடுத்துருப்பாங்க. அந்த கட்டணத்தை நம்ம செலுத்தி இதில் ஏறலாம். இந்த வாவுபலி பொருட்காட்சியை பார்க்குறதுக்கு நம்ம டிக்கெட் எடுக்கணும். பெரியவங்களுக்கு 20 ரூபாய் டிக்கெட்டும் குழந்தைகளுக்கு 10 ரூபாய் டிக்கெட்டும். அந்த நுழைவு கட்டணத்தை உள்ளே கொடுத்து தான் நமக்கு உள்ளே வந்து பார்க்க முடியும், சுற்றி பார்க்க முடியும். இந்த வீடியோ பார்க்குற யாராவது இங்கே வாவுபலி பொருட்காட்சியை பார்க்க வந்திருந்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஆடி அமாவாசையை முன்னிட்டு இறந்து போனவர்களுக்கு பலியிடுவதற்காக ஒரு வைக்கப்பட்ட ஒரு இடம் தான் என்னது இந்த வாவுபலி பொருட்காட்சி. இன்றைக்கி நான் பதிவிட்டிருக்கக்கூடிய வீடியோ 100வது வாவுபலி பொருட்காட்சியோட வீடியோ. இங்கே வந்து மூலிகை பொருட்கள், நமக்கு தெரியாத பழஞ்செடிகள் எல்லாமே இங்கே இருக்கும்.
என்னுடைய பையன் வந்து பஞ்சு மிட்டாய் வாங்கி சாப்பிட்றான். காலிஃப்ளவர் சூடாகவே இல்லை. அல்வா கெட்டு போயிருந்தது, யாரும் போய் வாங்கிடாதீங்க. இதுதான் தாமிரபரணி ஆறு, குளித்தலையில் ஓடக்கூடியது. செகண்ட் பார்ட் வீடியோ அடுத்து போடுறேன்.